ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், சற்று முன் கிடைக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு நிலையை வந்து பார்த்திங்கன்னா புயலாக வந்து மாறக்கூடும்னு சொல்லி ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மாவட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட் வந்து விடப்பட்டிருக்கிறது, சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் பல பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட போவதாக ஒரு தகவலானது இப்போ வந்து கசிந்து இருக்கிறது. எந்தெந்த மாவட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வந்து நம்ம வந்து பார்க்கலாம்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஸோ வீடியோக்குள்ளே போவதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போன்ற ஸ்கூல் சம்மந்தமான எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் நீங்கள் உடனுக்குடன் வந்து தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கைஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினைந்து மாவட்டத்திற்கு கனமழையானது இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அண்ட் இந்த டெல்டா மாவட்டத்தை எடுத்துக்கணும்னா நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் அண்டு கடலூர், அந்த சிதம்பரம் சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது வந்து சொல்லியிருக்காங்க. அண்டு வேலூர், ராணிப்பேட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மாவட்டத்திற்கு விடுமுறை அளிக்கப்பட போவதாக தகவலானது இப்போ வந்து வெளியாக இருக்கிறது. நம்ம வந்து வெயிட் பண்ணி நம்ம வந்து பார்ப்போம். மற்றும் இந்த புதுவை, காரைக்காலிலும் வந்து பார்த்திங்கன்னா கனமழை வந்து சொல்லியிருக்காங்களாம். இன்னும் ஒரு ஒன் ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியாகும், சரிங்களா? ஸ்கூல் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுவதற்கான அந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவரில் கண்டிப்பாக வந்து சொல்லிவிடுவாங்க. அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.